Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான rasi palangal இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாக நண்பர்களே. டைரக்டா உங்க rasi palangalஐ பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுறதுல நீங்க தயக்கம் காட்ட வேண்டாம். அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் புதிய வீடியோக்கள் தினசும் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ டெய்லி நம்ம வீடியோ பெறலாம். அதுக்காக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 28ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் நவராத்திரி தின ஆரம்ப தினம் நண்பர்களே. மேலும் டாக்டர் மறைந்த APJ Abdul Kalam அவர்களின் பிறந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து கொண்டு காணப்படுகிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான அமைப்பினால இன்றைக்கு உங்களுக்கு காலையில 6:26 பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஸோ இன்னைக்கு நாளைக்கு உங்களுக்கு 2 நாளைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த 2 நாள் முக்கியமான 4 விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில சில சங்கடங்களை தவிர்க்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு இருக்கலாம் நண்பர்களே. உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாக அலைச்சல் இருக்கணும். அதுக்கு நீங்க தவிர்க்கிறதுக்கு யோசனை செய்து தான் ஒவ்வொரு பயணங்களையும் நீங்கள் திட்டமிடணும் நண்பர்களே. நீங்கள் எந்த விதமான சாத்தியக்கூறுகள் இருக்கு, எப்படி நீங்க போயிட்டு வரப்போறீங்க அப்படின்ற மாதிரியான பிளான்லாம் வச்சுட்டு தான் நீங்க டிராவல் மேற்கொள்ளணும். இல்லைன்னா அப்பப்போ சில சேஞ்சஸ் ஏற்பட்டு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. நீங்க மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தாழ்வு மனப்பான்மையை மனசுல நீங்க வச்சுக்கவே கூடாதுங்க. உங்களால வழக்கமான காரியங்களை, அனுபவம் வாய்ந்த காரியங்களை செய்ய முடியும் அப்படின்றத நீங்க நம்பணும். ஸோ தாழ்வு மனப்பான்மையை விட்டுவிட்டு கொஞ்சம் துணிச்சலாக உங்கள் வழக்கமான வேலைகளை செய்வதற்கு நீங்கள் கண்டிப்பாக ஈடுபட்டு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் ஆர்வத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. பிளான் பண்ணி பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நீங்க பிளான் பண்ணாம பண்ணா மட்டும்தாங்க உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகும். ஸோ நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி பண்ணுங்க. அது மிக மிக பொதுவான ஒரு விஷயமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும் நண்பர்களே. இப்பொழுது சிந்தனை நீங்கள் அதிகமாக பெற்று நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். யோசித்து செயல்பட்டால் நீங்கள் மனமகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாக, சங்கடங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. நீங்கள் மற்றவங்க குத்தம் குறை சொல்றாங்க அப்படின்றதுனால நீங்க டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. இன்னைக்கு நிலைமை கண்டிப்பாக உங்களுக்கு மாறிவிடுங்கிறத நம்பிக்கையோடு நீங்க இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே.
நீங்கள் நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றுமாக நீங்கள் வந்து இன்றைய தினத்தில் சில டென்ஷனான சில சூழல்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அப்படி வாய்ப்புகள் கிடைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா பொறுமையாக தான் இருக்கணும் நண்பர்களே. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக உங்களது சூழலை வந்து நீங்கள் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. மிக முக்கியமாக பேராசைப்படக்கூடாது நண்பர்களே. உங்களுடைய பணத்தை வந்து நிறைய பேர் அபேஸ் பண்ண காத்திருக்காங்க. ஒரு ரூபா கொடுத்தா பல லட்ச ரூபா தரேன்னு சொல்லி கூட உங்களை ஏமாத்துவாங்க. நீங்கள் நம்பி வந்து மற்றவங்களை நம்பி நீங்கள் பணம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பணம் வந்து திரும்ப வராது. ஸோ ஒரு ரூபாய்னாலும் உங்களுடைய பணம், நீங்கள் சம்பாதிச்ச பணம், அதை நீங்கள் பத்திரமா பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். செலவுகளே பண்ணாதீங்க. ரொம்ப முக்கியமான செலவுனா மட்டும் பண்ணுங்க. மற்ற செலவுகளை பண்ணாம உங்க பணத்தை வந்து வெளியெடுக்காம பேராசைப்படாமல் இருக்க வேண்டியது முதலாவது விஷயம் நண்பர்களே, முக்கியமான விஷயம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பேச்சுங்க. உங்க பேச்சுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு பாதி விஷயம் சக்சஸ் நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கு நீங்கள் நாவடக்கம் கொள்ள வேண்டியது அவசியம். தேவையான இடத்துல கூட நீங்க கண்டிப்பாக பேசுங்க. மற்றபடி நீங்க ரொம்ப அவசியம்னா மட்டும் பேசுங்க. மற்றபடி நீங்க பேசவே வேண்டாம். யாரு கூடயும் ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டாம். வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். சண்டைக்கு போக வேண்டாம். மற்றவங்க உங்ககிட்ட சண்டைக்கு வந்தாலும் நீங்கள் முடிந்த வரைக்கும் அங்கிருந்து நழுவுறது நல்லது நண்பர்களே. ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி நாளைக்கு பார்த்துக்கலாம் அந்த மாதிரி, சரி நான் பண்ணி தரேங்கிற மாதிரி ஒரு மலுப்பலான ஒரு பதிலை சொல்லிட்டு நீங்க கண்டிப்பாக சண்டை சச்சரவுகளை தவிர்த்து விடுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் இன்னைக்கு வேண்டாம் நண்பர்களே. நீங்க அப்படி செஞ்சுட்டீங்க, நீங்க இப்படி செஞ்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்க வாக்குவாதங்கள் பண்ணீங்க அப்படின்னா, அல்லது கோபத்தினால ஏதாவது பேசிட்டீங்க அப்படின்னா நீங்க சொல்றதுதான் வந்து தப்பா தெரியும். மற்றவங்க சொன்னது எல்லாமே கணக்குல வராம போயிடும். ஸோ உங்களுக்கு நேரம் வரும்போது நீங்க பேசிக்கலாம். இப்போ அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் நண்பர்களே. மூன்றாவதாக நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கூடுதலாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நண்பர்களே. கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோபத்துல நீங்க சிக்கிக்காதீங்க. கோபத்தினால சில தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எந்த சூழலிலும் இன்னைக்கு நீங்க எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். முக்கியமான சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த ஒரு நாள் இன்னைக்கு அல்ல நண்பர்களே. ஸோ முக்கியமான முடிவுகள் இன்னைக்கு எடுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு 2 நாள் தள்ளி போடுங்க. முக்கியமான செலவுகளும் இன்னைக்கு நீங்க செய்யாதீங்க. 2 நாள் தள்ளி போறது நல்லது நண்பர்களே. வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இப்போது உங்க மனசுல வந்து அந்த சிந்தனை வளம் வந்து சிறப்பாக இல்லை. ஸோ கொஞ்சம் நீங்க பொறுமையாக இருங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தியானம், யோகா எல்லாத்தையும் செஞ்சு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது இன்னைக்கு மூன்றாவது விஷயம் நண்பர்களே. இறுதியாக நான்காவது விஷயம், மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயம் மனசுல இருந்து நீங்க கண்டிப்பாக விட்டொழிக்க வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கை குறைவு வந்து உங்களை பயம் மூலமாக தான் ஏற்படும் நண்பர்களே. எனவே தேவையில்லாத எல்லா விஷயத்துக்கும் நீங்க பயப்படக்கூடாது. உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த நல்லா தெரிஞ்ச வேலையெல்லாம் நீங்க பயப்படாம துணிந்து இறங்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க அதில் எந்த தயக்கம் காட்ட தேவையில்லைங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அனுபவம் வாய்ந்தவர்களை ஆலோசனையை கேட்டு பெற்றுக்கொண்டு அவர்கள் சொல்படி நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள்ங்க. மனசுல மட்டும் தைரியத்தோடு இருக்கணும். அதுக்காக அசதி தைரியமா புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். இன்னைக்கு புதுசாக எதுவும் ஆரம்பிக்கிறதுக்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் வழக்கமான செய்யக்கூடிய வேலைகளை துணிச்சலாக செய்யுங்க. யார் எந்த பயமுறுத்தல் செய்தாலும் நீங்கள் அதுக்காக பயந்து கொள்ள தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள்ங்க. இந்த 4 விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிக முக்கியமாக பொதுவாக நீங்கள் யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமை தேவை. கொஞ்சம் நீங்க மற்றவங்க குற்றம் குறை கண்டுபிடிக்கிறாங்கிறதுக்காக டென்ஷன் ஆக தேவையில்லை. நிலைமை சீக்கிரமாக மாறிவிடும் நண்பர்களே. கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ரோஸ் கலர் அமையுதுங்க. எனவே ரோஸ் கலர் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்கள் சொந்த பந்தங்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக கூட கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம் நண்பர்களே. அலைச்சல்களை தவிர்க்க நீங்கள் பிளான் பண்ணி இன்னைக்கு ஒர்க் பண்ண வேண்டியது அவசியம். மனசுல தாழ்வு மனப்பான்மையே இருக்கக்கூடாது. தைரியமா துணிச்சலாக நீங்கள் இன்றைய தினம் செயல்பட வேண்டியது அவசியம். ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச வேலைகளை செய்வதற்கு நீங்கள் தயக்கம் காட்ட தேவையில்லை. ஸோ மனசுல இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளுங்கள். தாழ்வு மனப்பான்மையை குறைத்துக் கொள்ளுங்கள். அதை ஒழித்து விடுங்கள். மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு பொறுமை தேவை நண்பர்களே. தேவையில்லாம வளவளன்னு பேசுறதை நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப அவசியம். அவசியமான பேச்சுக்கள் மட்டும் பேசுங்க. ரெண்டு வார்த்தை பேசினாலும் நறுக்குன்னு நீங்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுங்க நண்பர்களே. நீங்கள் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று சில விஷயங்களை அழுவி விடுவதுதான் நல்லது. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். நீங்கள் நினைச்ச பணிகளில் கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்பட்டால் டென்ஷன் ஆகாதீங்க. விரைவிலேயே உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் நண்பர்களே. ஸோ நீங்கள் பொறுமையாக இருங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் பொறுமை, அது உங்களுக்கு தேவை. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் எல்லா விஷயத்திலும் திட்டமிட்டு தாங்க செயல்படணும். எதுவுமே வந்து பிளான் பண்ணாமல் பண்ணாதீங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் பொறுமை தேவை. நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உங்கள் காரியங்களை அப்ரோச் பண்ணுங்க. ஒரு அவசியமான ரொம்ப முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு நீங்க செய்யாதீங்க நண்பர்களே. சிந்தித்து செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு கடன் விஷயத்துல நீங்க அவசரப்படாமல் நிதானித்து முடிவெடுக்க வேண்டியது அவசியம். பொறுமையாக இருங்க. கடன் விஷயத்துல கொஞ்சம் டைம் கேட்டு வாங்கிக்கிறது நல்லது நண்பர்களே. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. இன்னைக்கு பொறுமை தேவை. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.